எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நான் வாழை இலை கொழுக்கட்டை தாங்க செய்ய போகிறேன். இது ராகி மாவு வச்சும் அரிசி மாவு ரெண்டு விதமாக செய்து காட்ட போகிறேங்க. ஈவினிங் ஸ்கூல் விட்டு வீட்டுக்கு வர குழந்தைங்களுக்கு இது செய்து கொடுக்கும்போது ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸாக இருக்குங்க. டேஸ்ட்டும் இது ரொம்ப நல்லா இருக்குங்க. வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவு கேழ்வரகு மாவு எடுத்துக்கிறேன். ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துட்டு நான் ஏற்கனவே தண்ணி சூடு பண்ணி வச்சுருக்கேன். இதில் வெந்நீர் ஊற்றி கலந்து பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கோங்க, இல்லைன்னா தண்ணி அதிகமாயிடும். சூடாக இருக்குன்றதுனால நான் முதல்ல ஸ்பூன் வச்சு கலந்து விட்டுடுறேன். கொஞ்சம் ஆறுனதும் அப்புறம் கை வச்சு நல்லா பிசைஞ்சிக்கலாம். கேழ்வரகு மாவு ரொம்ப திக்காக பிசையாமல் கொஞ்சம் இலகுவாக பிசைஞ்சிக்கலாம். அதுக்குன்னு தண்ணியும் அதிகமாக ஊற்றிட வேணாம். பாருங்க, இந்த பதத்தில் பிசைஞ்சா சரியாக இருக்கும். நான் இந்த பிசைஞ்ச கேழ்வரகு மாவை ஒரு கிண்ணத்துல மாத்திட்டு இதே பவுலில் ஒரு கப் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துட்டு சுடு தண்ணி ஊற்றி கேழ்வரகு மாவு எப்படி பிசைஞ்சோமோ அதே மாதிரி அரிசி மாவையும் பிசைஞ்சிக்கலாம். இது வெறும் ஈவினிங் ஸ்நாக்ஸாக மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு விசேஷமா வந்துக்கிட்டே இருக்குங்க. இதுல நவராத்திரி கொலுவும் வரப்போகுது. இப்போ 9 நாளும் ஒவ்வொரு பட்சணம் நம்ம செய்வோம். அதுல ஒரு நாள் இதை செய்யலாங்க. கொழுக்கட்டைக்கு உள்ள பூரணம் ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு பாத்திரம் வச்சுட்டு 2 ஸ்பூன் நெய் விட்டு 15 பாதாம், 10 முந்திரி, 5 ஏலக்காய், அரை மூடி தேங்காய் கட் பண்ணி வச்சிருக்கேங்க. இது அளவுல ஒரு கப் அளவு இருக்கும். இதையும் பாதாம் முந்திரி கூடயே சேர்த்துட்டு நெய்யில கொஞ்சமா வறுபட்டதும் மிக்சி ஜார்ல எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இது ரொம்ப பேஸ்டா அரைக்காம ஒரு பல்ஸ் மட்டும் பண்ணி எடுத்துட்டு இது கூடவே வெல்லம் சேர்த்துக்கலாங்க. இதுல வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. உங்க இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்க சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் குறைச்சலா தாங்க சேர்த்திருக்கேன். 4 ஸ்பூன் அளவு கருப்பட்டி சேர்த்திருக்கேன். இப்ப இதையுமே ரொம்ப அரைச்சிடாம ஒரே ஒரு பல்ஸ் மட்டும் பண்ணி எடுத்துக்கலாம். இப்ப பூர்ணம் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்ப கொழுக்கட்டை ரெடி பண்றதுக்கு வாழை இலையை நல்லா வாஷ் பண்ணிட்டு கட் பண்றேங்க. வாழை இலையில உள்ள இருக்கிற பகுதி மட்டும்தான் எடுக்கணுங்க. அப்பதான் நம்ம சுருட்டும் போது கிழியாம வரும். தண்டு பகுதியெல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி ஒரு தட்டு எடுத்து வச்சுக்கிட்டு இதுல வாழை இலையை வச்சுட்டு நெய் தடவிக்கலாம். மீடியம் சைஸ் அளவு கேழ்வரகு மாவு உருண்டையை வெடிச்சு இந்த மாதிரி நடுவுல தட்டிக்கலாம். பாருங்க, நான் தளர்வா பிசைஞ்சு கூட சுத்தி வெடிப்பு வெடிப்பா வருது. இதெல்லாம் வெடிப்பு நல்லா போற அளவுக்கு ஃபுல்லா ரவுண்ட் பண்ணி தட்டி விட்டுக்கலாம். கையிலேயே அப்படியே ரவுண்ட் பண்ணி தட்டிக்கலாம். பூர்ணத்தை நடுவுல நீட்டா வச்சுட்டு வாழை இலைய மடிச்சு விட்டுக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி கொழுக்கட்டை இப்பயே ஷேப் எப்படி இருக்கு பாருங்க. நல்ல வாழை இலையில ஒட்டாத மாவு அப்படியே தனியா வருது. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த வாழை இலையை இப்படியே மடிச்சு நூல் போட்டு கட்டிக்கலாம். இப்போ அரிசி மாவையும் இதே மாதிரி ரெடி பண்ணிக்கலாங்க. பாதம் முந்திரிக்கு பதில் நம்ம பூர்ணத்துக்கு பொட்டுக்கடலை, வேர்க்கடலை சேர்த்து செய்துக்கலாங்க. அதுவுமே டேஸ்ட் ரொம்ப சூப்பரா இருக்குங்க.
நான் ஏற்கனவே ஸ்டவ்ல இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி ஊற்றிட்டு மேலே இட்லி தட்டு வச்சுருக்கேன். நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க வாழை இலை கொழுக்கட்டையை ஒன்று ஒன்றா எடுத்து இது இட்லி பாத்திரத்துக்குள்ளே வச்சிடலாம். கொழுக்கட்டை மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் நல்லா வேகட்டும். 15 நிமிஷம் ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அப்படியே ஒரு 5 நிமிஷம் விட்டுருந்தேன். மொத்தம் 20 நிமிஷம் ஆச்சு. கொழுக்கட்டை நல்லா வெந்து வந்துருச்சுங்க. ஹெல்த்தியான டேஸ்டியான வாழை இலை கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றிங்க. அடுத்த ஒரு நல்ல ரெசிபியோட நான் உங்க எல்லாரையும் சந்திக்கிறேங்க.